நேத்து நடந்த விஷயம் மேல, போன மாசம் நடந்தது கொஞ்சம் கீழே, 10 வருஷம் முன்னால் நடந்தது ரொம்ப கீழே. எனது வலது கை இடது கையை விட ஒரு அடி நீளமாக வளரும் என்று பதிவு பண்ணிட்டு வந்துட்டேன்னா இன்னிலிருந்து ஆரம்பிச்சு வளர்ந்து நிற்குங்க. நம்ம சொல்லுவோம், நமக்கெல்லாம் பணம் இல்லை, ஆசையெல்லாம் இல்லைங்க, கிடைக்கல அதனால ஆசை இல்லைன்னு சொல்றீங்க. சந்தோஷமா இருந்தோம்ல, அது எங்க போகணும்னா புரிஞ்சுக்குங்க. இதுதான் முக்கியமான விஷயம், இது வரைக்கும் யாருமே சொல்லாத விஷயம். நம்ம ஹாப்பியா வாழ்றோம் இல்லையா, என்னை பார்த்து திட்டாரு, என்னை பார்த்து எப்படி அந்த கேள்வி உள்ள இருந்துகிட்டே இருக்குங்க, அது அரிச்சுக்கிட்டே இருக்குங்க, உள்ள உங்களை ட்ரெயின் பண்ணிட்டே இருக்குங்க. 60 வயசுல திடீர்னு உங்களுக்கு மறுபடியும் இளமையான ஒரு எண்ணம் வந்தா மறுபடியும் ஆனாயும். செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. இந்த மேனப்பாஸ்ன்னு சொல்றாங்க இல்லைங்களா, இந்த மாதவிடாய் வந்து 50 வயசுல நிற்கும்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதுவே நடுமணம் தாங்க. ஆரோக்கியமான ஒரு பெண்ணுக்கு சாகும் வரை மாதவிடாய் வரும். 150 வயசு வரைக்கும் மாதவிடாய், ஆரோக்கியமான பெண்ணுக்கு மாதவிடாய் எப்பவுமே வருங்க, நிற்காதுங்க. அது எப்ப தெரியுமா நிற்கும்? நம்ம மைண்ட்ல நமக்கு வயசாயிருச்சு பேசும்போதே சில பேர் அப்படிதான், இதான் கேட்கும் போதே என்ன சுடிதார் போட்டுங்க, இந்த வயசுல நான் எதுக்கு, அப்ப நீங்க பேசும்போது நீங்களே என்ன பண்றீங்க, எது சொன்னாலும் எனக்கு என்னப்பா வயசாயிருச்சு, எனக்கு என்ன சொல்லி சொல்லி சொல்லி, இல்லை மற்றவங்கெல்லாம் நீ உனக்கு வயசாயிருச்சு சொல்லி சொல்லி நடு மனசுல நமக்கு வயசாயிருச்சு போதும் அப்படின்னு தோணும் பொழுது கர்ப்பப்பை என்ன பண்ணுது, மாதவிடாய் என்னன்னா குழந்தை பெற்றுக்க தயார்னு அர்த்தம். மாதவிடாய்ங்கிறது என்னன்னா இந்த மாதம் நீங்கள் குழந்தை பெற்றுக்க நான் தயாரா இருக்கிறேன்னு அர்த்தம். அது ஏன் நிற்குதுன்னா 5 வருடம் தொடர்ந்து நம்ம வயசாயிருச்சுன்னு நினைச்சீங்கன்னா மாதவிடாய் ஸ்டாப் ஆயிரும். சரி, இதுக்கப்புறம் எங்களுக்கு தேவையில்லைன்னு ஸ்டாப் ஆகுறதா மாதவிடாய் தவிர, இப்போ 40 ஒரு 50 வயதில் மாதவிடாய் வந்து 60 வயசுல திடீர்னு உங்களுக்கு மறுபடியும் இளமையான ஒரு எண்ணம் வந்தா மறுபடியும் ஆன் ஆயிரும். எல்லாமே நடுமணம், புரிஞ்சுக்குங்க. நடுமனசை பத்தி தெரியாம, இதை ஆப்ரேட் பண்ண தெரியாம, இதோட கோக்கு மக்களா தெரியாம இருந்தாவே துன்பம். இப்படி சொல்லிட்டே போலாங்க நிறையா. சரி, வேற என்ன பதிவாகும்? யாராவது பிடிக்காத விஷயம் செஞ்சா பதிவாயிருங்க. உங்க கணவர் உங்களை பார்த்து அசிங்கமா திட்டியிருப்பாரு, நீங்க சொல்லுவீங்க அதை மறந்துட்டேன்னு சொல்லுவீங்க. ஆனா நடுமணம் என்ன பண்ணும், என்னை பார்த்து திட்டாரு, என்ன பார்த்து எப்படி அந்த கேள்வி உள்ள இருந்துகிட்டே இருக்குங்க, அது அரிச்சுக்கிட்டே இருக்குங்க, உள்ள உங்களை ட்ரெயின் பண்ணிட்டே இருக்குங்க. பார்ட்னர் ஏமாத்திடுவாரு, நம்பின பார்ட்னர் ஏமாத்திடுவாருங்க. ச்சே, அவனை நம்பணும் பாரு, அவனை நம்ப, அது முடிஞ்சு 5 வருஷம் இருக்குங்க. இது என்ன பண்ணு தெரியுமா, அரிச்சுக்கிட்டே இருக்கும்.
துரோகம், ஏமாற்றம், கோபம், மற்றவங்க நம்மளை ஏமாத்துனது, பொய் சொன்னது, நம்மளை திருடிட்டு போனது, மரியாதை இல்லாமல் பேசுனது எல்லாமே நடுமனம் ரெக்கார்ட் பண்ணிட்டு, இந்த நடுமனம் என்ன தெரியுமா, பிடிக்காத விஷயம் தான் அதிகமாக ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கும். சரி, பிடிச்ச விஷயம்லாம் எங்கே போயிடும்? அப்போ அடுத்த கேள்வி வரும் இல்லையா? சந்தோஷமா இருந்தோம்ல, அது எங்கே போகணும்னா புரிஞ்சுக்குங்க. இதுதான் முக்கியமான விஷயம், இது வரைக்கும் யாருமே சொல்லாத விஷயம். நம்ம ஹாப்பியாக வாழ்றோம் இல்லையா, அதை நடுமனம் பதிவு செய்யாது. அது உயிருக்கு ஆன்மாக்கு போயிடும். அது டைரக்டா ஆன்மாக்கு போயிடும். பிடிக்காத விஷயத்தை ஆன்மாக்குள்ள விடாம அது பிடிச்சி வச்சு நின்றுருக்கும். இதான் விஷயம். துரோகம், ஏமாத்து, இது யோசிச்சு நான் சொல்லும் போது உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் வருதா இல்லையா? துரோகம் சொல்லும் போது ரெண்டு மூஞ்சி ஞாபகம் வருதா இல்லையா? ஒவ்வொன்றும் நம்ம சொல்ல சொல்ல ஒரு நாலு மூஞ்சி அதெல்லாம் இருக்குன்னு அர்த்தம். ஒருத்தர் உங்களை திட்டாருன்னு சொன்ன உடனே இது வரைக்கும் வாழ்க்கையில் 50 பேர் எல்லாமே ஞாபகம் வருது. ஒவ்வொன்றா சித்தி திட்டினது, அம்மா எல்லாம் ஒவ்வொன்றும் ஞாபகம் வருதா? அப்போ அது எங்கிருந்து வருது? நடுமனம். புரிஞ்சுக்கங்க. அது நடுமனம் என்ன தெரியுமா பண்ணும்? 24 மணி நேரம் டிஸ்டர்ப் பண்ணும். நம்மளுக்கு தெரியாது, நமக்கே தெரியாதுங்க. யாருடைய நடுமனசுல நிறைய கோபம் இருக்கோ கண்ணு கெட்டு போகும். பயம், யாருடைய நடுமனசுல நிறைய பயம் இருக்கோ காது சரியா கேட்காது. பயம் வந்தா காதும் கிட்னியும் கெட்டு போகும். இப்படி ஒவ்வொரு உணர்வுக்கும் ஒரு உறுப்பு பாதிக்குங்க. அதனாலதான் மலர் மருந்துகள்ல உணர்வுகளுக்கு தான் மருந்து தராங்க, உணர்ச்சிக்கு தான். அப்ப தந்தோடனே கண் நல்லா தெரியுதுங்க. இப்படி நம்ம நடு மனசுக்குள்ள நிறைய இருக்குதுங்க, கொஞ்சம் நெஞ்சமெல்லாம் இல்லைங்க. ஆனா நம்ம பொய் சொல்லுவோங்க, நம்ம பொய் சொல்லுவோம், புத்தி வந்து பொய் சொல்லும். அப்புறம் உங்க தம்பி ஏமாத்த, அதெல்லாம் பரவாயில்ல, அதெல்லாம் மறந்துட்டேன் அப்படி நம்ம மறந்துட்டேன்னு சொல்லுவோம், உள்ள இருக்கும். மறுபடியும் மறுபடியும் சொல்றேங்க, நீங்க பணத்தாசை இல்லாதவர் நினைச்சிட்டு இருப்பீங்க. இந்த உதாரணம் புரிஞ்சுக்குங்க. நம்ம சொல்லுவோம், நமக்கெல்லாம் பணம் எல்லாம் ஆசையெல்லாம் இல்லைங்க, கிடைக்கல அதனால ஆசை இல்லைன்னு சொல்றீங்க. சான்ஸ் இருக்கும்போது யூஸ் கிடைக்குது, அப்பதான் பார்க்கணும் உங்களோட பிஹேவியரையே. உங்களோட சொல்ல நம்மள என்னன்னு சேர்த்தி தான் ஒன்று உங்களை பற்றி சொல்றீங்க, நம்மளை பற்றி தான் சொல்றேன். ஃபார் எக்ஸாம்பிளுங்க, நமக்கு பணத்தாசை இல்லைன்னு சொல்லுவாங்க. அது இல்லைங்கிறது எப்போ தெரியுமா கன்ஃபார்ம் பண்ணணும்? சான்ஸ் கிடைச்சி ஆசைப்படாமல் இருந்தால் மட்டும்தான் நீ கன்ஃபார்ம் பண்ண முடியும். பணத்தாசை இல்லைன்னு சொல்றீங்க, காட்டுக்குள்ளே போறீங்க, நடு காட்டில் போறீங்க, சிசிடிவி கேமராலாம் ஒன்றும் இல்லை, ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கீங்க, ஒரு சூட் கேஸ் இருக்கு, யாருமே இல்லை, நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. திறந்து பார்க்குறீங்க, 1 கோடி ரூபாய் இருக்கு, ஒரு விசிட்டிங் கார்டு இருக்கு. இப்பதான் தெரியும் பணம் இருக்கு, விசிட்டிங் கார்டு இருக்கு. நம்ம யாருங்கிறது எப்போ தெரியுமா தெரியும்? இப்பெல்லாம் தெரியாது. அந்த பணத்தை பார்த்தோன்னே விசிட்டிங் கார்டு எடுத்துட்டு கொண்டு போய் கொடுக்கலாமா வேண்டாமான்னு தோணும் இல்லையா?
விசிட்டிங் கார்டுக்கு ஃபோன் பண்ணி கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா தான் பணத்தோட ஆசை இல்லைன்னு அர்த்தம். டக்குன்னு அப்பதான் நம்ம உள்ள இருக்க அந்த அதெல்லாம் வரும். ஆடி கார் வாங்கணும், இப்போ கடன் இருக்குது, அதெல்லாம் உள்ள பை வெளியே டக்குன்னு வந்துருங்க. வந்துட்டு கண்டிப்பா 1 கோடி ரூபா அதை விசிட்டிங் நம்மளே ஜட்ஜ் பண்ணிக்குவோம். பெரிய பெரிய கம்பெனி பேர்லாம் எழுதியிருக்கும் அந்த விசிட்டிங் கார்டில். இவன் கண்டிப்பா பெரிய கோடீஸ்வரனா இருப்பான், நம்ம கொடுக்குற பணத்தை வச்சு அவன் கண்டிப்பா பார்த்து 50 கோடி வச்சிருப்பான். நம்ம இறைவனா அப்படின்னா இறைவா நீயா பார்த்து எனக்கு கொடுத்துட்டேன். நம்மளாம் எல்லாம் ஒரு முடிவு போட்டு எடுத்து வீட்டுக்கு ஓடி போயிடுவோம், யார்ட்டையும் சொல்ல மாட்டோம். மீண்டும் சொல்கிறேன், சான்ஸோ சாய்ஸோ கிடைக்கும் பொழுதுதான் நாம யாருங்கிற உண்மை நமக்கே தெரியும். நம்ம வந்து மற்றவங்க நம்மளை நாமே ஏமாத்தி வாழ்ந்துட்டு இருக்கிறோங்க. இப்படி நிறைய பதிவு இருக்குங்க. குறிப்பா மீண்டும் சொல்றேங்க, நம்ம பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்த எல்லா பிடிக்காத விஷயம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம். எத்தனை பேர் பிடிக்காம நடந்திருப்பாங்க, துரோகம் பண்ணியிருப்பாங்க, ஏமாத்திருப்பாங்க, திருடிருப்பாங்க, திட்டியிருப்பாங்க, பிடிக்காம பண்ணியிருப்பாங்க. ரெக்கார்டு இருக்குமா இல்லையா? இந்த ரெக்கார்டு தான் நமது வியாதிகளுக்கு காரணம். இந்த ரெக்கார்டு தான் நம்ம சக்தி இழப்புக்கு காரணம். இது 24 மணி நேரம் சக்தி இழக்க வைக்கும். இந்த நடுமணம் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு கற்பனை பண்ணுங்க. 1,00,000 லேயர் இருக்கிற ஒரு ரேக் மாதிரி கற்பனை பண்ணுங்க. இந்த ரேக் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி உங்க நடுமனசை 1,00,000 லேயர் இருக்கிற ஒரு ரேக் மாதிரி கற்பனை பண்ணுங்க. இது முக்கியமான விஷயங்க. நேத்து நடந்த விஷயம் மேல, போன மாசம் நடந்தது கொஞ்சம் கீழே, 10 வருஷம் முன்னால் நடந்தது ரொம்ப கீழே. உதாரணத்துக்கு நேத்து நடந்தது 5வது லேயர்ல, போன வாரம் நடந்தது ஒரு 30வது லேயர்ல, போன வருஷம் நடந்தது ஒரு 50,000 லேயர்ல, 10 வருஷம் முன்னால நடந்தது 80,000 லேயர்ல இருக்கும்னு நினைச்சீங்கன்னா தப்பு. அப்படி இருக்காது. எந்த கோபம் ரொம்ப கோபப்பட்டீங்களோ அது ஆழமா பதிவாகும். 15 வருஷம் முன்னால் இருக்கிற சின்ன கோபம் மேல இருக்கும், போன வாரம் பட்ட பெரிய கோபம் கீழே போயிடும். இன்டென்ஷன் தான் முக்கியம். எந்த அளவுக்கு ஏமாத்தினாங்க, எந்த அளவுக்கு நம்ம கடுப்பானோமோ அவ்வளவு கீழே போய் ரெக்கார்ட் ஆகும். புரிஞ்சுக்குங்க. டைம் முக்கியம் இல்லை, வீரியம் தான் முக்கியம். இப்படி நிறைய பதிவு இருக்குதுங்க. இதை நாம் என்ன பண்ண போறோம், இன்னைக்கு நாளைக்கு நிறைய டெக்னிக்கெல்லாம் பயன்படுத்தி அதெல்லாம் டெலீட் பண்ணலாங்க. புரிஞ்சுக்குங்க, யோசிச்சு பாருங்க. நடுமனம் இருக்குன்னே யாருக்கும் தெரியாது, அதுல இந்த மாதிரி பதிவு இருக்குன்னு தெரியாது. அந்த பதிவை நாம நினைச்சோம்னா டெலீட் பண்ணலாங்க, ரீரைட் பண்ணலாங்க. புதுசா நம்ம என்ன வேணா எழுதலாம். புரிஞ்சுக்க. இந்த வித்தை தெரிஞ்ச ஒருத்தர் யோசிச்சு பாருங்க, இந்த வித்தை தெரிஞ்ச ஒருத்தர் இந்த உலகத்துல நிம்மதியாக தானே வாழ முடியும். நான் நினைச்சா என்னோட பதிவை மாற்ற முடியுங்கும் பொழுது நான் ஏங்க மற்றவங்களுக்கு பயப்படணும்?
இன்னும் புரியுற மாதிரி சொல்றேங்க. என் நடுமனதில் போய் எனது வலது கை இடது கையை விட ஒரு அடி நீளமாக வளரும் என்று பதிவு பண்ணிட்டு வந்துட்டேன்னா இன்னிலிருந்து ஆரம்பிச்சு வளர்ந்து நிற்குங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லுங்க. நம்ம எல்லாருக்கும் ரெக்கார்டு தாங்க வேலை செய்யுது. பஞ்ச பட்சி சாஸ்திரம்னா என்ன? உலகில் உள்ள எல்லா மனிதர்களையும் 5 பறவையா பிரிக்குது பஞ்ச பட்சி சாஸ்திரம். எந்தெந்த நேரங்கள்ல எந்தெந்த பறவைகள் ஒத்து வரும் ஒத்து வராது. இப்படி பஞ்சபட்சி அப்படிங்கிற சயின்ஸ் தெரிஞ்சா உறவுகள் சுமூகமா இருக்கும். இது ஒரு அருமையான சயின்ஸ். நமது சித்தர்கள் முன்னோர்கள் கண்டுபிடிச்ச அருமையான சயின்ஸ். பஞ்சபட்சி தெரிஞ்சிருந்தாதான் சரகளை கத்துக்க முடியும்னு கிடையாது. சரகளை தெரிஞ்சிருந்தாதான் பஞ்சபட்சி கத்துக்க முடியும்னு கிடையாது. ரெண்டும் வேற வேற அறிவியல், வேற வேற சயின்ஸ், வேற வேற கணிதம். ஆனா இது ரெண்டையும் தெரிஞ்சிருந்தா சூப்பரா இருக்கும். ஒருத்தருக்கு சரகளையும் தெரியுது பஞ்சபட்சியும் தெரியுதுன்னா அவர் இன்னும் அந்த சரகளை இன்னும் நுணுக்கம் பண்ணிக்கலாம். ரெண்டு வேற வேற அறிவியலுங்க, சேரும் பொழுது பிரமாதமாக இருக்கும், எக்ஸ்ட்ரா பூஸ்டர். எனவே சரகளையும் கற்றுக்கொள்ளுங்கள், பஞ்சபட்சியும் கற்றுக்கொள்ளுங்கள். பஞ்ச பட்சி சாஸ்திரம் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, தினமும் 1 மணி நேரம். நடத்துபவர் ஜோதிடர் திருமதி சத்யா அவர்கள். இந்த வகுப்புக்கு கட்டணம் 1500 ரூபாய். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல சர்ச் அல்லது ப்ரோக்ராம் ஃபைண்டருங்கிற இடத்துல பஞ்சபட்சி அப்படின்னு நீங்க டைப் பண்ணீங்கன்னா 1500 ரூபாய் கட்டி நீங்க புக் பண்ணீங்கன்னா லிங்க் வரும். ஆன்லைன் வகுப்பு நீங்க கலந்துக்கலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க பதிவு பண்ணி கலந்துக்கலாம். நண்பர்களே, பஞ்சபட்சி சாஸ்திரம் ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள்.